அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் குறித்த எக்ஸ்க்ளூசிவான ரிப்போர்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி வளருதா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் அவங்க ஏன் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்க முடியல அப்படின்னு நடுநிலையான மக்களுக்கு ஒரு பக்கம் சந்தேகம் இருக்கு. இன்னொரு பக்கம் அதையே வச்சு விமர்சிக்கக்கூடியவங்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இதில் உண்மையிலேயே என்ன நிலவரம் அப்படின்றத கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாண்டே கூட பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதிகளில் சீமானுடைய வளர்ச்சி குறித்தும் இன்னும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் சீமானுடைய வளர்ச்சி குறித்தும் வீடியோ போட்டிருந்தாரு. 2016 ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 35 மடங்கு சீமான் வளர்ந்து தான் இருக்காரு அப்படின்றத தெளிவாகவும் ஆதாரத்துடனும் தன்னுடைய சாணக்கியா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பாண்டே விரிவாக்கமாக போட்டிருக்காரு. இப்படி நாம் தமிழர் கட்சி வளர்ற ஒரு காரணத்தினாலேயே அதை எப்படியாச்சும் கழிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு காரணமோ, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தபடியாக அவங்க வளர்றதுல கவனம் செலுத்த முடியாது, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யறதுக்கே கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு சூழ்ச்சியை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க திமுகவுடைய கைகூலிகள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காளியம்மாளை ஒரு துருப்பு சீட்டாகவே பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில தற்போது நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு வதந்தியை பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த வதந்தி அப்படின்றது சாதாரணமாக சொல்லிட்டா நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு காரணத்தினால காளியம்மாள் துணைத் தலைவராக ஆசைப்படுறாங்க அப்படின்னு ரொம்ப காலங்களாகவே வீடியோ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்தாத ஒரு காரணத்தினால இதையே வேற மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு தற்போது சீமானுடைய மனைவியான கயல்விழிக்கும் காளியம்மாளுக்கும் யார் துணைத் தலைவர் அப்படின்ற ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய வதந்தியை பார்த்தீங்கன்னா தற்போது உருவாக்கியிருக்காங்க இந்த திமுகவுடைய கைகூலிகள். திமுக கட்சியை வளர்க்கறதை விட்டுட்டு எதனாலடா நாள்தோறும் நாம் தமிழர் கட்சி குறித்தே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு அனைவருமே கேள்வி கேட்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு. ஆனா சராசரியான மக்கள் பார்த்தீங்கன்னா இது உண்மையா நாம் தமிழர் கட்சிக்குள்ள இப்படி ஒரு போட்டி போயிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை குறித்து சந்தேகப்பட்ட மக்கள் தற்போது இந்த ஒரு விஷயம் குறித்தும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி குறித்த போதிய செய்திகளை வெளியிடாததான் இந்த குழப்பத்திற்கு ஒரு முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுது. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை பிரிக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடக்கூடிய இந்த திமுகவுடைய கைக்கூலிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை உண்மையிலேயே இந்த மாதிரியான போட்டிகள் வந்துச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில எந்த மாதிரியான பாதிப்புகளை உண்டாகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.